ஒன்டாரியோவினுடைய மாகாண முதல்வரான டக்ஃபோர்டினுடைய வீட்டிலே கார் திருடுவதற்கு முயற்சி செய்த 4 பேர் கொண்ட கும்பல் ஒன்று தற்போது பாதுகாப்பு பிரிவினரால் மடக்கி பிடிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கடந்த செவ்வாய்க்கிழமை அதிகாலை இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. டக்ஃபோர்டினுடைய வீட்டிற்கு வெளியே எப்போதுமே பாதுகாப்பு பணியில் இருக்கும் போலீசார் முகமூடி அணிந்த நபர்கள் காரை திருட முயன்ற போது அவர்களை உடனடியாக தடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து டக்ஃபோர்ட் தெரிவிக்கையிலே அதிகாலை 12:30 அளவிலே 2 போலீஸ்கார்கள் அங்கு இருந்தன. துரத்தல் தொடங்கியது. ஒருவன் ஓடிவிட்டான், அவனை பிடித்தார்கள், மற்றவர்களையும் பிடித்தார்கள் என்று கூறியிருந்தார். மேலும் வாகன திருட்டு முயற்சியை முறியடித்த போலீசாருக்கு அவர் நன்றி தெரிவித்தார். இதே போன்ற கார் திருட்டு சம்பவங்களால் பாதிக்கப்படும் வாகன ஓட்டிகளுக்காக தான் வருந்துவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சம்பவத்திலே 23 வயதுடைய 2 இளைஞர்கள் மற்றும் 16, 17 வயதுடைய 2 சிறுவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். காரை திருடுவதற்கான மின்னணு சாதனம் மற்றும் மாஸ்டர் கீயை வைத்திருந்த குற்றச்சாட்டுகள் இவர்கள் மீது சுமத்தப்பட்டிருக்கின்றது. 17 வயதுடையவர் மீது போலீசாரை தடுக்க முயன்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. இதேபோல குற்றவாளிகளுக்கு எதிரான பிணை முறை குறித்து முதல்வர் டக்ஃபோர்ட் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவர்கள் மீண்டும் வெளியே வரப்போகிறார்கள் என்று அவர் கூறியிருக்கின்றார். முன்னதாக 2021ஆம் ஆண்டிலே COVID-19 ஊரடங்கு எதிர்ப்பு போராட்டங்களின் போது கத்தியுடன் ஒருவர் முதல்வரின் வீட்டுக்குள் நுழைய முயன்ற போது அவரது பாதுகாப்பு பிரிவினர் அவரை மடக்கி பிடித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். அதே போல கனேடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள கனேடிய வேலைவாய்ப்பு தகவல்களுக்கான நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு எப்போதுமே கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.